கேரளாலலாம் தாமரை மலரவே மலராது, கேரளாவில் இருக்கிறவங்க எப்போவுமே நடிகர்களை வந்து அரசியல்வாதிகளாவோ தலைவராகவோ தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கி பொய்யா இருக்குது. கேரளாவை சேர்ந்த சுரேஷ் கோபி ஒரு பிரபலமான நடிகர். சுரேஷ் கோபின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம தல அஜித் நடித்த தீனா படத்தை யாரும் மறந்துருக்க மாட்டோம் இல்லையா? அதில் அஜித்தோட அண்ணனா நடிச்சிருப்பாரு. அந்த சுரேஷ் கோபி இப்போ எம்பியாக இருக்கார். கேரளாவில் திருச்சூர் அப்படிங்கிற ஒரு மக்களவை தொகுதி இருக்குது. அந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே முதல் முறையாக அவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இருந்தாலும் மனம் தளராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் ஒரு எலெக்ஷனில் போட்டியிட்டார். ஆனால் அந்த எலெக்ஷனில் ஒரு மூவாயிரத்தி சொச்சம் ஓட்டில் எலெக்ஷனில் தோற்று போகிறாரு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போது எலெக்ஷனில் போட்டியிட்டார். இந்த முறை அவர் ஜெயிச்சிருக்காரு. சுரேஷ் கோபியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல முதல் முறையாக ஒரு குழந்தை நட்சத்திரமாக மலையாள சினிமாக்குள்ளே அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள் பண்ணுறாரு. தமிழில் கூட ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தீனால முக்கியமான ஒரு ரோல். அதே மாதிரி விக்ரம் நடித்த ஐ படத்துலையும் ஒரு பிரம்மாண்டமான வில்லன் ரோல் பண்ணியிருப்பார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சுரேஷ் கோபி அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல அறிமுகம் தான். ஆனால் கேரளாவை பொறுத்த வரைக்கும் நடிகர்கள் எப்போவுமே அரசியல்வாதிகளாவோ பெரிய தலைவர்களாவோ வர முடியாது அப்படிங்கிற வரலாறு இருக்குது. வந்திருக்கலாம், ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. தமிழ்நாடு மாதிரி முதலமைச்சர்களாக இல்லை பெரிய பெரிய தலைவர்களாக கேரளால இருந்து நடிகர்கள் வர முடியாது அப்படிங்கிற ஒரு வரலாறு எப்பவுமே இருந்திருக்கு. அதே போல தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவால் எப்போதுமே கால் ஊன்ற முடியாது அப்படிங்கிற விஷயமும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இந்த முறை கேரளாவில் முதல் முறையாக ஒரு பாஜக எம்பி மக்கள் தேர்வு செஞ்சிருக்காங்க திருச்சூர் அப்படிங்கிற அந்த மக்களவை தொகுதியில். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி இருந்தது. பாஜகவின் வேட்பாளராக சுரேஷ் கோபி, சிபிஐ வேட்பாளராக வி எஸ் சுனில்குமார், இவர் ஒரு முன்னாள் அமைச்சர், congress கட்சியில காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருத்தரான முரளிதரன், இந்த மூணு பேருக்கும் தான் போட்டி இருந்தது. நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணக்கூடிய இந்த நேரத்தில் சுரேஷ் கோபியினுடைய மார்ஜின் அப்படிங்கிறது அறுபதாயிரத்துக்கும் மேலே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை அவர் பெற்றிருக்கிறாரு. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு. அதற்கு அடுத்த நிலையில முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அதுலயும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. மணிப்பூர்ல நடந்த கலவரத்துக்கு பிறகு நாடு முழுக்கவே கிறிஸ்தவர்கள் மத்தியில பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கு. பாஜக எதிர்ப்பு மனநிலையில தான் நிறைய கிறிஸ்தவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அரசியல்வாதிகள் நிறைய பேர் பேசி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் திருச்சூர்ல இந்துக்களுக்கு அடுத்தபடியாக கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்கு. அதே நேரத்தில் மணிப்பூர் பிரச்சனையை தாண்டி சுரேஷ் கோபி இங்கே ஜெயிக்கிறார் அப்படின்னா பிஜேபியினுடைய கிறிஸ்தவர்களை டார்கெட் பண்ணுறதுக்காக அவங்க பண்ண அவுட்ரீச் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்தில் கூட கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சுக்கு ஒரு தங்க கிரீடத்தை சுரேஷ் கோபி கொடுத்திருந்தார். இப்போ இது எல்லாமே சேர்ந்து அவருக்கு அங்கே வெற்றி கனியை பறிச்சு கொடுத்துருக்கு. நடிகராக இருந்த சுரேஷ் கோபி தொண்ணூறுகளில் ரொம்ப பாப்புலராக இருக்கார். அப்போ மம்மூட்டி, மோகன்லாலுக்கு இணையான ஒரு செல்வாக்கு, ஒரு மார்க்கெட் அவருக்கு மலையாள சினிமாவில் இருக்கு. அதுக்கப்புறமா அவர் படங்கள் பண்ணாலும் அவர் பெரிய அளவுக்கான ஒரு வெற்றி அவரால் பெற முடியல. இந்த சூழ்நிலையில தான் என்ன பண்றாங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜனாதிபதி வந்து இவரை ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கிறார். நம்ம தமிழ்நாட்டில் வந்து இளையராஜா எப்படி ஒரு நியமன ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கப்பட்டாரோ அதே மாதிரி கேரளாவிலிருந்து சுரேஷ் கோபியை ஜனாதிபதி அறிவிக்கிறாரு. சுரேஷ் கோபி வந்து பேசிக்கா ஒரு நரேந்திர மோடியினுடைய லாயலிஸ்ட்னு சொல்லலாம். பிரதமர் மோடி மீது அபிமானமும் பற்றும் கொண்டவர். அதுதான் அவரை பாஜகவுக்குள்ள அழைத்து வந்தது.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ராஜ்யசபா உறுப்பினர், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷம் உடனே அவர் பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாரு. முதல்ல அவர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்க ஆக்கப்படும் போது ஒரு பொதுவான நபராக இருந்தாலும் அதுக்கப்புறமா பிஜேபியில் ஜாயின் பண்ணுறாரு. முதல் முறையாக டூ தௌசண்ட் நைன்டீனில் எலெக்ஷனில் போட்டியிடுவதற்கு அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அதில் ஜெயிக்க முடியல. அதுக்கு அடுத்த அசம்பிளி எலெக்ஷனில் டஃப்பான ஃபைட்டு கொடுக்குறாரு. அந்த ரெண்டு எலெக்ஷனை பார்த்ததுமே அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. அதனால தான் மறுபடியும் அதே தொகுதியில் நிற்கிறாங்க. கேரளாவில் பிஜேபி எப்படியாவது கால் பதிக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நாங்கள் வந்துருவோம்னு சொன்னாங்க. சபரிமலை இஷ்யூலாம் இருந்தாலும் கூட பிஜேபியால் கேரளாவில் அவங்களுடைய கணக்கை தொடங்கவே முடியலை. ஆனால் இந்த முறை இரண்டு தொகுதிகள் அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும்னு சொன்னாங்க. ஒன்று வந்து திருவனந்தபுரம், இன்னொன்று திருச்சூர். திருச்சூர் வந்து இப்போ அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பிஜேபி வந்து தென்னிந்திய மாநிலங்கள், அதுவும் கேரளாவில் தன்னுடைய கணக்கை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி இருக்கிறது. திருச்சூர் வந்து காங்கிரசின் கோட்டையாக பார்க்கப்பட்ட ஒரு தொகுதி. அந்த தொகுதியில பாஜக இன்னைக்கு ஜெயிச்சிருப்பது அரசியல் பார்வையாளர்களையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ ஈஸியான வெற்றி கிடையாது. ஏன்னா அங்கே கேரளாவை பொறுத்த வரைக்கும் இடதுசாரி சிந்தனை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த இடத்துல இந்துத்துவ சித்தாந்தத்தை அதிகம் பேசக்கூடிய ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் ஜெயித்திருப்பது எல்லோரையுமே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது. சுரேஷ் கோபி ஆலப்புழால பிறந்தவர். அவருக்கு இப்போ அறுபத்தைந்து வயதாகுது. அவருடைய பள்ளி கல்வி இது எல்லாத்தையுமே கொல்லம் மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்றாரு. அதுக்கப்புறமா பிஎஸ்சி ஜுவாலஜி படிக்கிறாரு. Post graduation M A English literature முடிக்கிறாரு. அவருடைய அஃபிடவிட்ல சொல்லியிருந்த தகவலின்படி அவருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து இருப்பதாகவும் அதில் அசையும் சொத்து, அசையா சொத்து இது எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு.